கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஒரு சம்பவம் மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அதாவது கிளிநொச்சியில் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் போலீசாரினால். இவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னென்று சொன்னா, ஒன்று வந்து கசிப்பு காய்ச்சினார்கள் என்றது, ரெண்டாவது வந்து கசிப்பு காய்ச்சினதை வந்து பிடிக்க போன போலீஸ் மேல தாக்குதல் நடத்தினார்கள் என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த செய்தி உட்பட இன்னும் பல முக்கியமான செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதி, கருங்காலி காடு என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில வந்து யாரோ வந்து கசிப்பு காய்ச்சினம் என்று சொல்லி போலீஸுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அப்போ போலீஸ் எஸ்டிஎஃப் என்ன செய்யிருக்கு, அந்த பகுதியை வந்து சுற்றி வளைச்சிருக்குது, யார் கசிப்பு காய்ச்சலன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. அப்போ போன இடத்துல வந்து அந்த கசிப்பு காய்ச்சறதுல ஈடுபட்டிருந்த கொஞ்சம் பேர் வந்து போலீஸுக்கே அடிச்சிருக்கணும். அடிச்சு போட்டு அங்கேருந்து தப்பி ஓடி இருக்கணும். இதுல வந்து ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்து கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே வேளையில் இந்த தப்பி ஓடின பத்து பேரும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே காட்டுக்குள்ள போயிருந்தோண்டு கசிப்பு காய்ச்சறதே ஒரு பிழை. பிறகு அதை பிடிக்க வந்த போலீஸுக்கு மேல தாக்குதல் நடத்தினா, அப்படித்தான் சொல்லப்படுது, அந்த தாக்குதல் நடத்தினா அது இன்னமில்ல பெரிய குற்றமா போய் முடியும், இன்னமில்ல பாரதூரமான விளைவுகளை கொண்டு வரும். அப்ப என்ன துணிச்சல்ல வந்து கை நீட்டினம். எப்ப அடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி தப்பி ஓடினாலும் சரி பிடிக்கிறதோ பிடிக்கிறதா, என்ன போலீஸ் ஆமிட்டு தான் தப்பலாமா? அது ஒரு காட்டு பகுதிக்குள்ள கட்டாயம் பிடிச்சி தான் தீருவாங்க. எனவே ஓகே, கைது செய்ய வரைக்குள்ள கையை உயர்த்தி போட்டு கசிப்பு காய்ச்சின உண்மைதான், இதுக்குரிய தண்டனையை மட்டும் தாங்கன்னு சொல்லி அப்படி ஏதாவது சமாளிச்சு கொண்டு போறதை விட்டுட்டு வந்த போலீஸுக்கு அடிச்சா அது இன்னமில்ல பாரதூரமான பிரச்சனையா போய் முடியும். இது வந்து என்ன விதமான துணிச்சல் என்று சொல்லி உண்மையா விளங்கவே இல்லை. இதைத்தான் சொல்றதாக்கும் அசட்டு துணிச்சல் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா ஒரு காலத்துல எங்களுக்கு ஆமி போலீஸை கண்டா நடுங்கும், தூரத்துல கண்டாலே எங்களுக்கு உதறல் எடுக்கும், சிங்களமும் ஒழுங்கா தெரியாதுன்ட்டு என்ன கேட்க போறாங்களோ பிடிக்க போறாங்களோன்னு பயந்து பயந்து கொண்டு போவோம். எல்லா கோயிலையும் வந்து எல்லா கடவுளையும் வந்து நேர்த்தி வச்சு கொண்டு போவோம் கிட்ட போய்க்கல ஓம் தானே. எனவே அப்படி இருந்த ஒரு காலம் போய் இன்றைக்கு வந்து போலீஸ் எஸ்டிஎஃப்கே வந்து கை நீட்டினோம்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி உண்மையா விளங்கவே இல்லை. யாழ்ப்பாணத்தில் இரண்டு இளைஞர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருமே வந்து வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த வியாபாரிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே தாங்களும் தங்கடபாடும் என்றிருந்த வியாபாரிகள் எதுக்கு கைது செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர்கள் வித்தது வந்து போதைப் பொருள் மாத்திரைகள், அதான் அவன் இந்த வியாபாரம். இருபத்தொரு வயசான ரெண்டு பேருக்கும் இருபத்தொரு வயசுல வந்து ஏதாவது பிசினஸ் செய்யணும் என்று சொல்லி அம்மா அப்பாவுக்கு வந்து உழைச்சு கொடுக்கத்தானே வேணும். அதால வந்து சரி போதை மாத்திரைகள் விற்போம் என்று வித்திருக்கணும். யாழ்ப்பாணம் ஐந்து லாம்பு சந்தி பகுதியில வச்சு அப்ப ரெண்டு பேரும் கைது செய்து அவர்கள்ட்ட இருந்து மூவாயிரத்தி அஞ்சூறுக்கும் அதிகமான போதை மாத்திரைகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்காம். இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இதுதான் அந்த அவையில் வித்த அந்த போதை மாத்திரைகள். அதுல விசாரணையில சொல்லிக்கணும். அப்ப போலீஸ் கேட்டிருக்கு எவ்வளோக்கு விற்கிறீங்கன்னு சொல்லி, என்ன மாதிரி உங்களோட பிசினஸ் என்ன மாதிரி என்று கேட்டிருக்கணும் போல போலீஸ். அதுக்கு சொல்லிக்கணும் ஒரு மாத்திரை வந்து முந்நூறு ரூபாயா, ஒரு மாத்திரை வந்து முந்நூறு ரூபாயாம்.
ஒரு காட்டில் வந்து பத்து குளிசை இருக்குமாம். இந்த இப்போ இங்கே பார்க்குறது பத்து குளிசை இருக்குமா. அப்போ மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா படி விற்கிறது. எவ்வளோக்கு கொள்வனவு செய்யணும், யார்கிட்ட இருந்து வாங்கினோம்னு சொல்லி தெரியல. இதுதான் விசாரணைகளை தெரிய வரும். இவன் இந்த விற்பனை விலை வந்து மூவாயிரம் ரூபாயம். ஒரு காட்டை விற்றா அவைக்கு மூவாயிரம் ரூபா வரும், அதில் கொஞ்சம் லாபம் வரும் என்று வைங்கவன். எனவே இந்த மாதிரி பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கிறோம். போலீஸ் போய் பிடிச்சிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதுக்கு தான் சொல்றது இந்த செய்திகளை பார்க்கணும்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் செய்திகள் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் நாட்டில் என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரிய வரும். இந்த ராமநாதபுரத்தில் வந்து பொலிசு கடிச்சாக்களுக்கும் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த போதை மாத்திரை வித்தாக்களுக்கும் வந்து நினைக்கிற செய்திகளே பார்க்கல போறதுக்கு. ஊர் உலகத்தில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குன்னு அவைக்கு தெரியாது. ஒருவேளை செய்திகள் எல்லாம் ஒழுங்காக பார்த்துருந்தா அவைக்கு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் வந்து இப்போ வேற வேற இறுகி கொண்டு வருது, நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் வந்திருக்குது, நாங்கள் இந்த மாதிரி பிழைகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சில வேளை அவைக்கு தோன்றி இருக்கும். ஆனால் ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்கணும் போல இருக்கு. அப்போ வந்து இப்போ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த இருபத்தொரு வயதுடைய இரண்டு வியாபாரிகளும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூட்டு குளிசை முந்தியெல்லாம் இந்த மாதிரியான குளிசைகளை வந்து நாங்கள் எப்போ போடுவோம்? எப்பயாவது இருந்துட்டு ஏதாவது காய்ச்சல், தடிமன், மூக்கடைப்பு ஏதாவது வரும். அப்படி வரும்போது அப்பயே குளிசை குடிக்க விருப்பமே இருக்காது. வில்லங்கத்துக்கு வீட்டு அம்மா அப்பா பேசினோம்ன்றக்காக வில்லங்கத்துக்கு அந்த குளிசையை குடிக்கிறதே தவிர மற்றபடி குளிசைனாலே கண்ணில் ஆடக்கூடாது. அதுவும் இந்த பூட்டு குளிசை, இந்த பூட்டு குளிசையை வேண்டி ஒரு இருபது இருபத்தொரு வயதுடைய இந்த படிகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் அதை குடிச்சா யோசிச்சு பாருங்க, அந்த காட்சியை நிற்கவே ஒரு மாறி கிடக்குது. பொதுவாக வந்து வருத்தங்கள் மாறதுக்கு தான் நாங்கள் குளிசை குடிக்கிறாங்க. ஆனால் இந்த குளிசைகளை வேண்டி குடிச்சு வருத்தத்தை வந்து உருவாக்கினோம். கொஞ்ச காலத்தில் அப்படி எலும்பு கூட வராதானே. எனவே வருத்தத்தை உருவாக்குறதுக்காக குளிசை குடிக்கணும். எனவே இதெல்லாமே வந்து மாற்றப்படணும். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்று திங்கட்கிழமை இரண்டு முக்கியமான அதிகாரிகளை வந்து கைது செய்து பிறகு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர்கள் இப்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு பேரும் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வெவ்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள். இருவேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒரு ஆள் வந்து புகையிரத திணைக்களம் இருக்குத்தானே, புகையிரத திணைக்களத்தினுடைய முன்னாள் முகாமையாளர், அவருடைய பேர் வந்து சுமதிபால மகாநாம, அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர். அதே போல அரச பொறியியல் கூட்டுத்தாபனம் அதனுடைய ஒரு பணிப்பாளர், முன்னாள் பணிப்பாளர் சரத் சந்திர குணரத்ன, அவரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர். ரெண்டு பேருமே வந்து கொழும்பு மேஜிஸ்ட்ரேட், அதாவது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டு பிறகு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே கடந்த காலத்தில் வந்து லஞ்ச ஊழல் நடக்காத ஒரு இடமே கிடையாது, ஒரு இடமே கிடையாது. எல்லா இடமும் வந்து லஞ்ச ஊழல் தலைவிரிச்சாடி இருக்குது. இப்ப பக்கத்துல நிக்கிறவாவை நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இவா வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து கைது செய்யப்பட்டிருந்தவா. இவா கைது செய்யப்பட்ட அந்த வீடியோ வந்து சனிக்கிழமையிலிருந்து பயங்கர வைரலாகி எல்லா இடமும் பரவினது. நாங்களும் இங்க போட்டு காட்டியிருந்த நாங்கள். அதாவது வந்து ஒரு சிவப்பு கலர் அவுடி கார்ல வந்து போனவா ரோட்டில் ரோட்ல போய் ஒழுங்கா போகாம ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடி இருப்பா போலடாக்கு. அப்ப வந்து டிராஃபிக் போலீஸ் மறிச்சது. போலீஸ் மறிக்கும் போது நிக்காம ஓடி பிறகு போலீஸ் துரத்தி கொண்ட வேறொரு இடத்துல வச்சு மறிச்சது. பிறகு மறிச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது போலீஸுக்கு வந்து வா வாய் அடிச்சவா. போலீஸ்காரர் வேண்டிவா அந்த டாக்குமெண்ட் எழுதும் போது அதை பறிச்சு எடுத்தவா. ஏன்னா அப்படியே அட்டகாசம் செய்தவா. அது எல்லாமே வந்து அந்த வீடியோல பார்த்த நாங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பிரபலமான வசனம் என்று சொன்னவா என்னன்னு சொன்னா, கொடி துவக்கு என்று சொல்லி ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியாம், போலீஸ் உயர் அதிகாரியாம் கொடி துவக்கு.
அவன் தங்கச்சி தான் நான் என்று சொல்லி அப்புறம் அதுவும் பொய் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சும்மா போலீஸ் கேட்ட டாக்குமெண்ட்ஸை காட்டி போட்டு பேசாம போறதுக்கு எங்கேயோ சந்தைக்கு போனவாவாம். எனவே சந்தைக்கு போனோமா, சாமான வாங்கினோமா, வீட்டை வந்தோமான்னு இருக்காமல் நடுவில் போலீஸ்காரரோட சண்டைக்கு போய் கடைசியா போலீஸுக்கு வாயடிச்சு பொய்யான ஒரு போலீஸ் அதிகாரியின் பேரேன்னு சொல்லி கைது செய்யப்பட்டு இன்றைக்கு திங்கட்கிழமை வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவா. இன்றைக்கு நீதிபதி சொல்லியிருக்கார், இன்னும் கொஞ்ச காலம் வச்சு ஆளை விசாரியுங்கோ, அதாவது இந்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வச்சிருந்து விசாரியுங்கோன்னு சொல்லி போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறார் நீதிபதி. அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, தொடர்ந்து இப்ப விளக்கமறியல்ல இருக்கிறா. என்னன்னு சொன்னா இவாண்ட வீடியோ வந்து பயங்கர வைரலாகி இவ வந்து ஃபேமஸ் ஆயிட்டா தானே. இப்ப இலங்கையில இவ தெரியாத ஆட்களே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவாண்ட அந்த ஃபேமஸை பார்த்துட்டு இன்னும் ஒருத்தர் என்ன செய்கிறார், நானும் இந்த மாதிரி ஏதாவது செய்தா ஃபேமஸா வரலாமான்னு சொல்லி இவ வந்து போலீஸ் அதிகாரின்ற தங்கச்சின்னு தான் நடிக்க வலிக்கிட்டவா, அதே மாதிரி அவரும் ஒரு நடிப்பை விடலாம் என்று நடிச்சுக்கிறார். அவர் யாருன்னு சொல்லி அடுத்த பகுதியில சொல்றேன். என்னன்னு சொன்னா கண்டியில வந்து குண்டசாலை என்று சொல்லி இடம் ஒன்று இருக்கு தானே, அந்த குண்டசாலை பிரதேச சபைக்கு ஒருத்தர் போயிருக்கிறார். ஏன்னு சொன்னா ஐடென்டி கார்டு எடுக்கிறதுக்கு, தேசிய அடையாளத்தை எடுக்கிறதுக்கு. அப்ப போன இடத்துல வந்து ஏதோ முரண்பாடு போற இடக்கு பெருசா சத்தம் போட்டுக்கார். சத்தம் போட்டு கத்தி போட்டு சொல்லியிருக்கார், நான் யார் தெரியுமா என்று சொல்லி போட்டு ஆட்ட பேரை சொல்லலாம் என்று யோசிச்சு போட்டு டப்புன்னு சொல்லியிருக்கார். மல்வத்த பீடாதிபதி இருக்கார் தானே மகாநாயக்கர், அவருடைய ஒரு சொந்தக்காரர் தான் நான் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இப்ப மல்வத்த பீடத்தினுடைய மகாநாயக்கர் என்று சொன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் அவையில் பெரியாக்கள் தானே, பெரிய மகாநாயக்கர்கள் தானே. எனவே அவைன்ற சொந்தக்காரர் என்று சொன்னா உடனே பயத்தில் அங்கே வேலை செய்த பிரதேச சபை அதிகாரிகள் பயத்தில் உடனே ஐடென்டி கார்டை தூக்கி கொடுத்துருவினம், அல்லது அந்த ஃபோமை தூக்கி கொடுத்துருவினம், அப்படியே நெச்சாரோ என்னவோ தெரியாது. உடனே சொல்லியிருக்கார், மல்வத்த பீடாதிபதியினுடைய மகாநாயக்கருடைய சொந்தக்காரர் தான் நான் என்று சொல்லி கத்திருக்கார். அப்போ போலீஸுக்கு வேல் ஃபோன் பண்ணிக்கிறோம். பிறகு வந்து போலீஸோட வந்து ஃபோனில் காய்ச்சிக்கார். ஃபோனில் கதைக்க சொல்லியிருக்கார், நான் யார் தெரியுமா, நான் வந்து மல்வத்த பீடாதிபதி மகாநாயக்க தேரற்ற சொந்தக்காரர் தான், நான் யார் தெரியுமான்னு சொல்லி போலீஸுக்கே சொல்லியிருக்கார். அப்படியே அவரோட கதைச்சு கொண்டிருக்கும் போது போலீஸ் பின்னால் வந்து ஆளை பிடிச்சிட்டு பிடிச்சி வந்து இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். விளக்கமறியலில் வச்சு விசாரிச்சு பார்த்தா அவர் பேசிக்காக வந்து ஒரு நடிகராம். இந்த மேடையில் வந்து நாடகங்கள் போடுறதானே, மேடை நாடக நடிகர் என்று அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடிகராம். எனவே யோசிச்சிருப்பார் போல இருக்கு, நெடுக மேடையில் நடிச்சு என்னதான் செய்யறது, ஓகே பிரதேச சபையிலே போய் நடிப்போம்னு சொல்லி போட்டு அங்கே போய் நடிச்சிருக்கிறார். இப்போ கடைசியாக பிடிபட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவ வந்து போலீஸ் அதிகாரின்ற தங்கச்சி என்று சொன்னவா, இவர் வந்து மகாநாயக்க தேரருடைய சொந்தக்காரர் சொன்னவர். இன்னும் இதே மாதிரி நாட்டில் எத்தனை சொந்தக்காரர்கள் உறவினர்கள் இருக்கணும் என்று தெரியல. எனவே இவை எல்லாருக்கும் என்ன நினைப்புன்னு சொன்னால் பழைய கால அரசாங்கம் என்று தான் நினைப்பு. இவைக்கு தெரியாது நாட்டில் வந்து ஆட்சி மாறினதே தெரியாது. ஏன்னா பழைய காலத்தில் வந்து இப்படி சொல்லி தப்பலாம் போடகு, நான் இந்த போலீஸ் அதிகாரி இந்த தம்பி, நாம் வந்து இந்த எம்பியினுடைய சொந்தக்காரர் என்று சொல்லி அப்படி சொல்லி தப்பலாம் போடகு. ஆனால் இப்போ அப்படி தப்ப முடியுமா? இல்லையே, தொடர்ச்சியாக வந்து கைது செய்யப்பட்டு கொண்டே வெளியினம். எனவே இப்படியான நிறைய நகைச்சுவையான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது.
செம்மணி மனித புதைகுழியினுடைய அகழ்வு பணிகள், அதாவது மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜனவரி மாதம் வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவினர் அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்கிறார்கள் செம்மணியில். அங்கே வந்து அந்த குழிகளில் வந்து தண்ணி தேங்கி நிற்குது. இப்போ மழைக்காலம் தானே, அதால் தண்ணி தேங்கி நிற்கிறபடியால் இப்போ உடனடியாக வந்து அகழ்வு பணிகள் செய்ய முடியாதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இரண்டு கட்ட அகழ்வு பணிகள் நடந்து முடிஞ்சுது. இனி வந்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணி செய்யணும். அதுக்கு வந்து இப்போ பொருத்தமில்லாத காலம் என்று சொல்லி இனி வந்து ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திரும்பவும் ஒருக்கா நீதிபதிகள் குழு போயிட்டு நேரில் போய் ஆய்வு செய்துட்டு நிலைமைகள் எல்லாம் ஓகே, மழையெல்லாம் விட்டு வெள்ளமெல்லாம் வடிஞ்சிட்டுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இன்னும் ஒரு திகதி ஒன்று குறிக்கப்படும். அதிலிருந்து பிறகு மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும். இந்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்குரிய காசு வந்து நிதி வந்து ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. ஆனால் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த அகழ்வு பணிகளை வந்து செய்ய முடியலைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இரண்டு கட்ட அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் வந்து மொத்தமாக இருநூற்றி நாற்பது எலும்புக்கூடுகள் வந்து அடையாளம் காணப்பட்டு இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஐந்துக்கும் அதிகமான சான்று பொருட்கள், உங்களுக்கு தெரியும் சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு பொம்மையிலிருந்து உடுப்புகளிலிருந்து ஏராளமான பொருட்கள் வந்து எழுபத்தைந்துக்கும் அதிகமான சான்று பொருட்களும் வந்து மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.